வணக்கம். மீன் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள். கடல் உணவுகளில் மீன் மிகவும் சிறப்பான உணவுப் பொருள். மீனில் எண்ணற்ற அளவில் விட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் இருப்பதுடன் முக்கியமாக ஒமேகா த்ரீ ஃபோட்டிக் ஆசிட் அதிக அளவில் நிறைந்துள்ளது. ஒமேகா த்ரீ ஃபோட்டிக் ஆசிட் ஆனது உடலுக்கு மிகவும் இன்றியமையாத ஒன்று. ஒமேகா த்ரீ ஃபோட்டிக் ஆசிட் ஆனது உடலின் மெட்டாபாலிசத்தை சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. மேலும் இந்த சத்தானது மற்ற உணவுப் பொருட்களை விட மீனில்தான் வளமாக உள்ளது. அத்தகைய மீனை உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் அவை பல்வேறு கடுமையான நோய்களின் தாக்கத்திலிருந்து நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். ஆய்வுகள் பலவற்றிலும் மீனை உட்கொண்டு வந்தால் அவை இதயத்திற்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்கும் என்று சொல்கிறது. இதுபோன்று மீனானது இதயத்திற்கு மட்டுமின்றி உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகளை தடுக்கும். உணவில் அதிகம் மீன் சேர்த்து கொள்வதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். இனிமேல் வாரம் ஒரு முறை தவறாமல் மீன் சாப்பிட்டு வாருங்கள். ஆஸ்மா. ஆஸ்துமாவினால் பாதிக்கப்பட்டோர் மீனை உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் ஆஸ்துமாவின் தாக்கத்தை குறைக்கலாம். அதிலும் குழந்தைகளுக்கு மீன் கொடுத்து வந்தால் ஆஸ்மா வராமல் தடுக்கலாம். மூளை மற்றும் கண்கள். மீன்களில் உள்ள ஒமேகா த்ரீ ஃபோட்டிக் ஆசிட் மூளை செல்கள் மற்றும் ரெட்டினாவின் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் துணையாக உள்ளது. எனவே மீன் சாப்பிடுவது கண்களுக்கு நல்லது என்று சொல்கின்றனர். புற்றுநோய். ஒமேகா த்ரீ ஃபோட்டிக் ஆசிட் ஆனது உடலில் சீரான அளவில் இருந்தால் பல்வேறு புற்றுநோய்களின் தாக்கத்தை முப்பது முதல் ஐம்பது சதவீதம் குறைக்கிறது. அதிலும் வாய் புற்றுநோய், குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கருப்பை புற்றுநோய் போன்றவற்றின் தாக்கம் குறையும். ஞாபக மறதி. வயதாக ஆக வாரம் ஒரு முறை மீன் உட்கொண்டு வந்தால் முதுமையில் ஏற்படும் ஞாபக மறதியை தடுக்கலாம். மன இறுக்கம். பொதுவாக மன இறுக்கமானது மூளையில் ஒமேகா த்ரீ ஃபோட்டிக் ஆசிட்டின் அளவு குறைவதனால் ஏற்படும். ஆகவே மீனை அதிகம் உட்கொண்டு வந்தால் மூளைக்கு வேண்டிய ஒமேகா த்ரீ ஃபோட்டிக் ஆசிட்டானது கிடைத்து மன இறுக்கம் ஏற்படாமல் இருக்கும். கொலஸ்ட்ரால். மீன் சாப்பிட்டால் இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கலாம். நீரிழிவு. நீரிழிவு உள்ளவர்கள் மீனை உணவில் சேர்த்து வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு சீராக வைத்துக் கொள்ளலாம். பார்வை கோளாறு.
தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் மீனை சாப்பிட்டு வந்தால் குழந்தைக்கு தாய்ப்பாலின் மூலம் ஒமேகா த்ரீ ஃபோட்டிக் ஆசிட் ஆனது சென்று அவர்களுக்கு தெளிவான பார்வையை கொடுக்கும். குறைப்பிரசவம். கர்ப்ப காலத்தில் பெண்கள் அதிக அளவில் மீன் சாப்பிடக்கூடாது. அதற்காக அவற்றை சாப்பிடாமலும் இருக்கக்கூடாது. மாதம் ஒரு முறை அளவாக கர்ப்பிணிகள் மீன் சாப்பிட்டு வந்தால் குறைப்பிரசவம் ஏற்படுவதை தடுக்கலாம். இதய நோய். ஒவ்வொரு வாரமும் மீனை தவறாமல் உட்கொண்டு வந்தால் இதயம் சீராக இயங்கி இதய நோய் மற்றும் பக்கவாதம் போன்றவை வராமல் தடுக்கும். மூட்டு வீக்கம். வலியுடைய மூட்டு வீக்கம் உள்ளவர்கள் மீனை உண்ணும் உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். பொலிவான சருமம். மீன் சாப்பிட்டால் உடலில் உள்ள பிரச்சனைகள் குறைவது மட்டுமின்றி அந்த பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகளால் பொலிவிழந்து காணப்பட்ட சருமமும் பொலிவோடு காணப்படும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.